ஹாய்ங்க, இன்றைக்கி மீன் வாங்குறதுக்கு வானகரம் மீன் மார்க்கெட் வந்திருக்கோம். எங்கள் வீட்டிலேருந்து வானகரம் மீன் மார்க்கெட் ரொம்ப பக்கங்க. ஸோ அதான் வந்திருக்கோம் இன்றைக்கி. பார்க்கிங் பாருங்கள், நல்ல பெரிய பார்க்கிங்கில் பைக் பார்க் பண்ணியாச்சு. இப்போது உள்ளே போக போகிறோம். இங்கே வந்து படிக்கட்டும் இருக்குது, ப்ளஸ் ரேம்பும் இருக்குது. நான் ரேம்பில் ஏறிட்டோம். இப்போ மார்க்கெட் உள்ளே போகிறோம். இன்றைக்கி சுத்தமாக கழுவி ரொம்ப க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ஏதோ ஒரு ரைடு வர்றாங்களாம் சம்திங், அதனால் ரொம்ப க்ளீனாக வச்சுருக்காங்க. எப்போவுமே க்ளீனாக தான் இருக்கும், இன்றைக்கி கொஞ்சம் பெட்ரு க்ளீனாக இருக்குது. இப்போ மீன் பார்க்கலாம். சங்கரா மீன் இருக்குது, நண்டு இருந்தது, தும்ளி வந்து அதிகமாக இருந்தது. ப்ளஸ் வந்து இறால் நிறைய கடைகளில் இருந்துச்சுங்க. 150லேருந்து 280 வரைக்கும் இறால் சொன்னாங்க. இன்னும் கொஞ்சம் பெரிய இறால் 300 ரூபா சொன்னாங்க. இங்கே பாருங்கள், ஏரி வவ்வால் இது. இங்கே கடல் மீன் இல்லாமல் ஏரி மீன்களும் நம்மளுக்கு அவைலபிள் இருக்குங்க. எல்லாமே அங்கேயே நம்ம பார்த்து நல்ல மீனாக பார்த்து நம்மளே செலக்ட் பண்ணி எடுக்கலாம். இந்த வவ்வால் வந்து 400 ரூபா சொன்னாங்க. நான் 350 ரூபாய்க்கு வாங்கினேன். இது வந்து கலவை மீனுங்க. நம்மளுக்கு எல்லா மீனும் இருக்கும். ஒரு கிலோ 100 ரூபா சொன்னாங்க. அடுத்து வந்து தும்மிலி கிழங்கான்னு சொல்லுவாங்கள்ல அந்த மீன், அது ஒரு கிலோ 80 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் நான் வாங்கலை. ஆனால் மறுபடியும் போய் வாங்கிட்டு வந்துட்டேன் அதை. ஏன்னா அந்த மீன் வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் விருப்பமாக சாப்பிடுவாங்க, அதனால். அப்புறம் வந்து கொடுவா மீன் எடுத்தேன். இந்த மீன் வந்து 350 சொன்னாங்க. அப்புறம் 330 கொடுத்தாங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணுற இடத்துக்கு வந்தாச்சு. இறால் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க அக்கா. அடுத்து நம்மளுக்கு நண்டு க்ளீன் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே இறால், நண்டு இதெல்லாம் வந்து லேடிஸு இல்லை வயசானவங்க இருப்பாங்க, அவங்க க்ளீன் பண்ணுவாங்க. மீன் மட்டும் வெட்டுறவங்க கட் பண்ணுவாங்க. அவங்க பெரிய மீன், அதுவும் சின்ன மீன் இருந்துச்சுன்னா இந்த லேடிஸ்கிட்ட கொடுத்து அவங்கள க்ளீன் பண்ண சொல்லுவாங்க. பெரிய மீனுக்கு வந்து ஒரு கிலோ 20 ரூபாங்க. சின்ன மீனுக்கு வந்து ஒரு கிலோ 30 ரூபா. அவங்க அந்த சைஸை பொறுத்து பெருசாக இருந்ததுன்னா அவங்கள்ட்ட போக சொல்லுவாங்க. இல்லை பெரிய மீன் வெட்டுறவங்க குட்டி மீன் இருந்தால் நீங்கள் கொண்டு போய் லேடிஸ்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே நல்ல மீனாக இருந்தால் தாங்க கட் பண்ணுவாங்க, இல்லாட்டி கட் பண்ண மாட்டாங்க. இங்கே ஒரு குட்டி கடை இருக்குது, கூல்ட்ரிங்க்ஸு, குட்டி குட்டி ஸ்நாக்ஸ்லாம் இருக்கும். நம்ம இங்கே கட் பண்ணுற நேரத்தில் அதையும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம நண்டை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சின்ன நண்டாக தாங்க வாங்கினேன், ஏன்னா சூப் வைக்க போகிறேன். ஸோ அதனால் சின்ன நண்டுனா நம்ம நசுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த எந்த இருக்குது பார்த்தீங்களா ஓடு, அதுவும் ரொம்ப இருக்குது. அப்போ பெரிய நண்டை நம்ம நசுக்கும் போது அந்த ஓடெல்லாம் குட்டி குட்டியாக ரொம்ப இதுவாகும். ஸோ குடிக்கும் போது பார்த்திங்கன்னா கீழே அப்படியே நிற்கும். இல்லை ஒரு சில நேரம் வாயுள்ள நம்மளுக்கு குத்துற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பட் சின்னதில் வந்து அப்படி இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் நான் சின்ன நண்டு வாங்கினேன். ஒரு கிலோ 100 ரூபா சொன்னாங்க. இப்போ க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க அக்கா. நல்லா நம்ம எப்படி சொல்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நம்ம கொடுவா மீன் வாங்கினோம்ல, அதை வந்து வெட்டிகிட்ருக்காங்க. கொடுவா மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. அவங்களே சொன்னாங்க மீன் நல்லா இருக்குக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மீன் நல்லா இருந்தது. அடுத்து வந்து வஞ்சிரமும் சுறாவும் வேறு யாரோ வாங்கி வச்சுருக்காங்க, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. நான் எப்போவுமே வாங்கும்போது ஒரு பையில் வாங்கிடுவேன். அப்புறம் கட் பண்ணதுக்கப்புறம் பாத்திரம் எடுத்துகிட்டு போவேன், அதில் போட்டு தான் வாங்கிட்டு வருவேன்.
மீனை கட் பண்ணியாச்சு. இப்போ பாத்திரத்தில் வாங்கிக்கலாம். இங்கே நீங்கள் பேக்கை கையில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லது. நம்ம துணி கடைக்கெலாம் போகும்போது இப்போல்லாம் மோஸ்ட்லி வந்து அந்த பிளாஸ்டிக் பேக் தான் கொடுக்குறாங்க. அதை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா ஒரு பேக்கு 10லேருந்து 10 ரூபா 5 ரூபா சொல்கிறாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். நான் எப்போவுமே பை எடுத்துகிட்டு போவேன். அப்புறம் இந்த மாதிரி பாத்திரத்தில் கட் பண்ணதுக்கப்புறம் பாத்திரத்தில் போட்டு வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ வந்து மீன் எடுக்கணும். ஃபஸ்ட்டு அந்த கலவை மீனுன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் என்னென்ன மீன் இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். சூடப்பொடி இருக்குது, நகரை இருக்குது, இது வந்து வெலை மீன், அப்புறம் வந்து கண்ணாடி பாறைன்னு சொல்லுவாங்கள்ல அது இருக்குது. இன்னும் எல்லா மீனும் இருக்குங்க, நிறைய மீன் இருக்குது. அப்புறம் ராமர் பாறைன்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. நகரையே நிறைய இருக்குது. ஸோ இந்த மீனெல்லாம் நான் குழம்புக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன். சீலா இருக்குது பாருங்கள், சின்ன சீலா தான். இப்போ அவங்க வெட்டி கொடுத்தாலும் நம்ம வீட்டுக்கு எடுத்து வந்து கொஞ்சம் அந்த மேலே இருக்கிற அந்த இதெல்லாம் கொஞ்சம் சுரண்டி எடுத்தோம்னா இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அவங்க வந்து அவ்வளோ ஸ்பீடாக பண்ணுறவங்க, நம்ம அவங்களே சொல்ல முடியாது. நம்மளும் அந்த ஒரு இதில் கொண்டு வந்து யூஸ் பண்ணாமல் அந்த மேலே இருக்கிறதெல்லாம் சுரண்டி எடுத்தால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். அப்புறம் நான் செஞ்சதுக்கப்புறம் ஐயோ இந்த இடத்துல இருக்கே அந்த பிரால் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஃபீல் இருக்காதுல்ல. அதுக்கு தான் நான் எப்போவுமே வாங்கிட்டு வந்து வீட்டில் ஒரு முறை நல்லா கழுவி எடுத்துருவேன். இப்போ அந்த இதெல்லாம் நல்லா சுரண்டி எடுத்துக்கலாம். உள்ளே இருக்க குடலு ப்ளஸ் வந்து மேலே இருக்க சிலாம்பு, அப்புறம் அந்த கழுத்தில் இருக்கும்ல அந்த இது எல்லாத்தையுமே சுத்தமாக செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து தண்ணி மாற்றி நல்லா ஒரு 2லேருந்து 3 முறை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் உப்பு போட்டு, எப்போவுமே நான் வாங்கிட்டு வந்தேன்னா மஞ்சள் உப்பு போட்டு நல்லா உரசி எடுத்து வச்சுப்பேன். உரசி எடுத்துட்டோம்னா நல்லா மஞ்சள் உப்பு சேர்த்து நல்லா உரசி கழுவி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப நல்லதுங்க. அந்த கவுச்சி வாடை வராது. எப்போவுமே மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிடுங்க. கறியாக இருந்தாலும் சரி மீனாக இருந்தாலும் சரி மஞ்சத்தூள் எவ்வளோ கலந்துக்கிறீங்களோ அப்போது உங்களுக்கு அந்த கவுச்சி வாடை வந்து சீக்கிரமே போயிடுங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். அதே மாதிரி கறி கழுவும் போது நீங்கள் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணி, அதாவது நீங்கள் அதிலேருந்து எடுத்ததுக்கப்புறம் அந்த ஸ்பூனோ ஏதோ தண்ணி இருக்கும், அதை கழுவி அந்த தண்ணி ஊற்றிங்கன்னா கூட அந்த அந்த கவுச்சி வாடை இருக்காதுங்க. இப்போ பாருங்கள், இது போல் தான் நான் நல்லா போட்டு நல்லா கை விட்டு மேலேயும் கீழேயுமா நம்ம இது பண்ணோன்னா அதில் வேறு ஏதாவது இருந்தால் கூட ஒட்டிட்டு வந்துருங்க. நம்ம உப்பு வந்து கல் உப்பு யூஸ் பண்ணால் இன்னும் நல்லது. நான் இன்றைக்கி சால்ட்டு தான் போட்டிருக்கேன். இதே போலவே நல்லா உரசுங்க. இந்த எங்கள் ஊர் சைடெல்லாம் இது மண் பாத்திரத்தில் போட்டு உரசுவாங்க. ஸோ அது மாதிரி கழுவி வச்சா நல்லது. அது நம்ம குழம்புக்கு எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம தும்மிலி, அதாவது கிழங்கா மீன் வந்து வாங்கினோம்ல, அது வறுக்கிறதுக்கு அவங்க உள்ளே இருக்க குடல்லாம் எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ நடுவில் அந்த ரெட் கலரில் ப்ளட்டு மாதிரி இருக்கும், அது எப்போவுமே நான் எடுத்துருவேன். ஸோ அதான் இப்போ எடுத்துகிட்ருக்கேன், அதையும் எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து இதில் வந்து அந்த பிரால் வந்து ஒரு சில இடத்துல வந்து ஹார்டாக இருக்கும். அதை நம்ம கையிலேயே கொஞ்சம் சுரண்டி எடுத்தால் வந்துடும். ரொம்ப நீங்கள் இது பண்ண தேவையில்லை, வந்துடும். இந்த மீன் வந்து கொடுவா.
இப்போ பார்த்திங்கன்னா இது கொடுவா தலை, அதுலேயும் உள்ளே இருக்கிற அந்த இதுவெல்லாம் எடுக்கிறோம். எல்லாத்தையும் சின்ன சின்னதாக இருக்கிற அந்த குட்டி பீஸுங்களை எடுத்துட்டா கொஞ்சம் க்ளீனாக. அதை பாருங்கள், அந்த இது வந்து எவ்வளோ ஹார்டாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் ஒரு கல் ஒன்று இருக்குங்க, அதையும் அவங்க எடுப்பாங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். அந்த அந்த கொடுவா மீன் தலையிலேருந்து ஒரு கல் மாதிரி ஒரு எடுப்பாங்க. அது இயற்கையாக கடவுளோட படைப்பில் அந்த மீனுக்கு வந்து தலையில் அது மாதிரி ஒரு இது இருக்குது. நம்மளுக்கு மண்டை ஓடு மாதிரி அதுக்கு அந்த கல் போல் இருக்குன்னு நான் நினச்சிப்பேங்க. இப்போ பாருங்கள், இது கட் பண்ணாங்கல்ல, அது ரெண்டும் ஒட்டிகிட்டு இருக்குது. ஸோ அதனால் சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. மோஸ்ட்லி எல்லாத்தையும் எடுத்தாச்சுன்னு நினைக்கிறேன். எடுத்தாச்சுங்க, எல்லாத்தையுமே எடுத்து இது பண்ணியாச்சு. இப்போ ஒரு வாட்டி கழுவிட்டு அப்புறம் அதே போல் உப்பு மஞ்சத்தூள் போட்டு இதையும் நம்ம நல்லா பிரட்டி எடுக்க போகிறோம். எடுக்கும்போது அந்த இருக்கிற ஒரு சில பிராலுங்க கூட நல்லா வந்துருங்க. இதில் ஒரு என்னென்னா, இந்த மீனை அந்த மீன் மாதிரி கை விட்டு ரொம்ப ஸ்பீடாலாம் நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா கிழங்கா மீன் வந்து ரொம்ப சாஃப்டான மீனுங்க. சீலா மீன், கிழங்கா மீன் ரெண்டுமே பார்க்குறதுக்கு நம்ம வாங்கும்போது என்னடா கொல கொலன்னு இருக்கே அப்படின்னு போல் இருக்கும். ஆனால் நீங்கள் குழம்புல போடுறதுக்கு போது நல்லா விரைச்சிக்குங்க. ஸோ அதுக்கு தான் இப்போ மஞ்சத்தூள் உப்பு போட்டு எப்படி கழுவுறோம் பாருங்கள். சரி, உரசி எடுக்கிறோம் பாருங்கள். இது வந்து நம்ம அதை போல் பண்ணாமல் கையிலே வச்சுட்டு அந்த பாத்திரத்தை ரெண்டு கையிலையும் பிடிச்சி ரெண்டு பக்கமாக குலுக்குனீங்களாலே கீழே இருக்க மீன் மேலே போயிடும், மேலே இருக்க மீன் கீழே வந்துடும். ஸோ இது மாதிரி பண்ணும்போது அந்த ஒட்டிகிட்டு இருக்க ஒரு சில 1-2 பிரால் கூட வந்துடும், இருக்காது நம்மளுக்கு. மறுபடியும் சொல்கிறேங்க, இந்த மீனை வந்து ரொம்ப நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணிலாம் இது பண்ணக்கூடாது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சாஃப்டாக பண்ணுறோமோ மீன் வந்து உடையாமல் இருக்கும். நம்ம ரொம்ப ஃபோர்ஸாக அந்த மீனுங்களை பண்ணுற மாதிரி நம்ம பண்ணணுன்னா உங்களுக்கு மீன் வந்து உடஞ்சிரும். அப்புறம் என்னடா அப்படி போயிடுச்சுன்னு இது பண்ண முடியாது. அதுக்கு தான் சொல்கிறேன். வறுக்கும் போதும் பிஞ்சு பிஞ்சு வரும் மீன், அதுக்கு தான். ஸோ அதனால் வஞ்சர மீன், சாரி வஞ்சரன்னு சொல்லிட்டேன், கிழங்கா ப்ளஸ் வந்து சீலா, இந்த ரெண்டு மீனையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் க்ளீன் பண்ணணும். இப்போ கொடுவா மீன் இதுலேயும் அது போல் இந்த இருக்கிற குடல் இதெல்லாம் எடுத்துகிட்டு அதே போல் மஞ்சள் உப்பு போட்டு இதை நீங்கள் தாராளமாக கை வச்சே நீங்கள் க்ளீன் பண்ணலாம். ஏன்னா இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஹார்டுனா ரொம்ப ஹார்டாக இருக்காதுங்க. இதுவும் இதுதான் இருந்தாலும் நீங்கள் அந்த அளவு பயப்பட தேவையில்லை. மீன் நல்லா இதுவாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டான மீனுங்க இது. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். குழம்புக்கும் நல்லாயிருக்கும், வறுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு இது பண்ணியாச்சு. இப்போ கழுவி மசாலா போட போகிறோங்க, அவ்வளோதான். இதை குழம்புக்கு இது பண்ணியாச்சு. இது வந்து கொடுவா தலைங்க. இது குழம்புல போட்டிங்கன்னா.